அன்பு நேயர்களே, இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். பெரியவர்களிடத்திலிருந்து மூத்தவர்களிடத்திலிருந்து நாம் சில அரிதான பாடங்களை கற்றுக்கொள்வது. அப்படி பாஸ்டர் Mani அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இளமை துவங்கி இப்பொழுது திருமணமாகி ஊழியத்தில் இருக்கிற வரைக்கும் உள்ள சில அருமையான படிகளை நமக்கு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் தொடர்ந்து அவர்களிடத்தில் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், ஊழியத்திற்கு என்று தீர்மானித்து வந்துவிட்ட அவர்களுக்கு என்ன தரிசனம் இருந்தது?
உறுதியான தரிசனம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் சபையில தான் நான் வந்து இணைக்கப்பட்டேன். அதனால என்னுடைய தரிசனம் வந்து இந்த தமிழ் மக்களுக்கு எப்படியாவது இந்த சுவிசேஷம் அறிவிக்கணும் அப்படின்னு. நான் வேதாகம கல்லூரியில் இருக்கும்போது என்னுடைய விரிவுரையாளர் அவரோட கூட இணைந்து சில ஊழியங்களை செய்தேன். அவருடைய சபைக்கு, ஆங்கில சபையில், அப்போ எனக்கு 30 வயசு கிராஜுவேட் பண்ணும்போது, நீ என்னோட கூட வந்து இணைந்து அங்கே வாலிபர்களுக்கு போதகராயிரு, யூத் பாஸ்டரா அப்படின்னு கேட்டுக்கொண்டார். நான் உடனடியாக அதை மறுத்து விட்டேன். ஏன்னா என்னுடைய தரிசனம், என்னுடைய அழைப்பு பாரம் தமிழ் மக்களுக்கு சேவை செய்யணும், தமிழ் மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும். அதில் நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன்.
அழைப்பு, அதிலும் குறிப்பாக தோண்டி எடுக்கப்பட்ட துறவையும் வெட்டி எடுக்கப்பட்ட கண்மலையும் மறவாதே என்று வேதத்திலே வாசிப்பது போல, என் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள், அவர்களுக்கு நான் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்கிற அந்த விதமான உணர்வோடு மட்டுமல்ல, அவர்கள் அப்படிப்பட்ட தீர்மானத்தோடு செயல்பட்டதை குறித்து நம்மோடு சொன்னார்கள். அந்த காலகட்டத்தில் பாஸ்டர், Singapore, அது நீங்களாக மலேசியா, இப்படி உங்களுடைய ஊழியத்தினுடைய வளர்ச்சிகள் எப்படி இருந்தது? தேவன் எப்படி உங்களை பயன்படுத்தினார் அந்த விதத்துல?
எங்களுடைய சபை Singapore ல ஸ்தாபிக்கப்பட்டது.
அதன் பிறகு மலேசியாவில், அதாவது மலேசியா எங்களுக்கு அண்டை நாடு, குறிப்பாக அந்த பாஸ்டர் பேர்ட் சுப்பிரமணியம் என்று சொல்லுகிற அவருடைய உடன்பிறப்புகளை மலேசியாவில் இருந்தாங்க. ஸோ அதனால ஊழியம் மலேசியாவுக்கு சென்றது. அதோட மலேசியாவுக்கு அங்கே இலகுவாக போயிடலாம், காரில் 1 ஹவரில் இப்படி வந்து போயிடலாம். ஸோ அங்கே அந்த அவருடைய உறவினர்கள் அங்கே மலேசியாவில் இருந்ததுனால அங்கே வந்து ஊழியம் ஸ்தாபிக்கப்பட்டது. ஏன்னா பாஸ்டர் பேர்ட் சுப்பிரமணியத்துக்கு பாரம் வந்து அவருடைய குடும்பத்தார் உடன்பிறப்புகள்லாம் ரட்சிக்கப்படணும், அந்த நோக்கத்தோடு அங்கே சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு அவங்க ரட்சிப்புக்குள் வந்தாங்க. அப்படிதான் அந்த மலேசியா ஊழியங்கள் ஸ்தாபிக்கப்பட்டது.
இது போக உங்களுடைய கனவு நனவு இப்படியெல்லாம் நாம் பேசுவோம் என்றால் Singapore ஓடு கூட உங்களுடைய ஊழியத்தினுடைய எண்ணங்கள் இருந்ததா? கடல் கடந்து வேற எங்கேயும் உங்களுடைய மன விருப்பங்கள் இருந்ததா? அது எப்படி நிறைவேறியது?
என்னுடைய பாரம் குறிக்கோள் தமிழ் மக்களுக்கு, பிரதானமாக தமிழ் மக்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும், தமிழ் மக்களுடைய ரட்சிப்புக்கு பாடுபட வேண்டும். அதுக்கு என்ன காரணம்னா, சீனர்களுக்கு நிறைய ஆங்கில சபைகள் Singapore ல, ஆங்கில சபைகள் நிறைய Singapore ல இருக்கு, இன்று வரைக்கும் இருக்கு. அந்த ஆங்கிலம் பேசுகின்றவர்கள் இந்த சீன மக்களுக்கு அவர்களால் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். அதை அவங்க செய்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க செய்வதை ஏன் நாம் செய்ய வேண்டும்? நம்முடைய மக்களை தேடி செல்வோம், அவங்கள அழைத்து கொண்டு வருவோம். அதனால்தான் குறிப்பாக அந்த தமிழ் மக்களுக்கு சேவை செய்யணுன்ற பாரம். ஆரம்ப காலத்திலிருந்து எனக்கு Singapore ல மட்டும் இல்லை, மலேசியா, India, ஸ்ரீலங்கா இந்த நாடுகளுக்கும் போகணும். அது என்னுடைய விருப்பம், அது என்னுடைய பிரயாசம். அதுக்கு என்ன காரணம்னா, இந்த 3 நாடுகளையும் தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. India சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, தமிழ்நாடு அப்படின்னு ஒரு நாடு இருக்கு, ஒரு ஸ்டேட். இலங்கையிலையும் நிறைய தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. அது என்னுடைய விருப்பம். இந்த 3 நாடுகளுக்கு, தேசங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பையும் தேவன் எனக்கு கொடுத்தாரு. மலேசியாவில் இப்போ எங்களுக்கு 4 சபைகள் இருக்குது. நாங்கள் 4 சபைகளை ஸ்தாபித்து அங்கே ஊழியங்கள் போய் கொண்டிருக்கு. ஸ்ரீலங்காவை பற்றி சுருக்கமாக ஒரு சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். அந்த 17 வருடங்கள் எனக்கு ரொம்ப சுவையான அனுபவங்கள். வடகிழக்கில் திருகோணமலை, அங்கே வந்து ஒரு வேதாகம கல்லூரி இருந்தது. ஸோ என்னுடைய பணி, நான் ஒரு ஆள் இங்கேருந்து போகிறேன். அந்த காலகட்டத்திலேருந்து நான் தான் முதல் வெளிநாட்டிலேருந்து தமிழில் படிப்பித்தேன். இந்த மற்ற நாடுகள்லேருந்து ஆங்கிலத்தில் வந்து படித்து கொடுப்பாங்க. அதை வந்து மொழிபெயர்க்க வேண்டிய அவசியம். ஸோ அந்த அவசியம் எனக்கு இல்லை. அதோட எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்தது, நம்முடைய தமிழ் அவர்களுக்கு புரியுமா அப்படின்னு. ஆனால் அதிகமாக அங்கே வந்து வரவேற்கப்பட்டு என்னுடைய பங்களிப்பு அந்த கல்லூரிக்கு மிகவும் உதவியாக இருந்தது. ஸோ நான் ரொம்ப அந்த கல்லூரிக்கு வரவேற்கப்பட்ட ஒரு விரிவுரையாளர். அது மட்டும் இல்லை, என்னுடைய மாணவர்கள் இன்றைக்கும் என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் பாஸ்டராக இருக்கிறாங்க. அதெல்லாம் பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு நபராக ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் போவேன், ஒரு மாடியில் டீச் பண்ணுறேன். ஸோ அது வந்து அவங்களுக்கு பெரிய அளவில் அந்த கல்லூரிக்கு உதவியாக இருந்தது அப்படின்றது இன்றைக்கு கூட பின்னோக்கி பார்க்கும்போது எனக்கு அது மன நிறைவை கொடுக்கிறது. குடும்ப வாழ்க்கை என்று சொல்லும்போது என்னுடைய மனைவிக்கு நான் அதிகம் நன்றி செலுத்தணும். ஏற்ற ஒரு துணையை கடவுள் எனக்கு வந்து கொடுத்தாரு என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை, சந்தேகமே இல்லை. சரியான ஒரு மனைவியை கடவுள் எனக்கு கொடுத்தாரு. என்னோடு கூட பயணிக்க, ஊழியத்தில் எனக்கு தோள் கொடுக்க. அது மட்டும் இல்லை, பிள்ளைகளுடைய படிப்பு, மற்றபடி அவங்களுடைய ஆத்மீக வளர்ச்சிக்கு என்னை விட அவங்களுடைய பங்கு அதிகம் தான் சொல்லணும். ரொம்ப கண்டிப்பாக இருப்பாங்க என்னை விட. 3 பேரும் பையன்கள். பல மாதிரி சவால்கள்லாம் இருந்தது, போராட்டங்கள் இருந்தது, இல்லைன்னு இல்லை. ஆனாலும் கடவுளுடைய கிருபை எங்களுக்கு போதுமானதா இருந்தது. ஸோ வாழ்க்கையில் பிள்ளைகள் இருந்தபோது கூட எங்களுக்கு வந்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடணும். அந்த விஷயத்தில் என்னுடைய மனைவி எனக்கு இந்நாள் வரைக்கும் ஊழியத்தில் உறுதுணையாக இருப்பாங்க. இந்த ஆத்மீக கூட்டம்னு சொல்லும்போது அதுக்கு நாங்கள் எப்பொழுதும் முதலிடம் கொடுப்போம். நான் நினைக்கிறேன் எங்களுடைய பைபிள் கேம்ப் அண்ணன் John Kirubakaran எங்கள் கேம்பில் 2 முறை தேவ செய்தி கொடுத்திருக்கிறாரு. அந்த முகாமில் நான் நினைக்கிறேன் ரொம்ப சின்ன வயசுல குழந்தையா வந்து என்னுடைய பையன்தான். அதாவது அவன் ஏப்ரலில் பிறந்தான், எங்கள் கேம்ப் வந்து ஜூன் அப்படின்னா அவனுக்கு வந்து 2 மாதம் தான். 2 மாத குழந்தை. வீட்டிலலாம் கொஞ்சம் எதிர்ப்புலாம் தெரிவித்தாங்க, சின்ன பையனை எப்படி வந்து முகாமுக்கு கொண்டு போகிறது அப்படி இப்படின்னு. ஆனால் என்னுடைய மனைவி அதெல்லாம் கேட்கல. ஸோ சில சமயத்தில் பைபிள் ஸ்டடிக்கு அடிப்படை உபதேசம், சில குடும்பத்தை போய் சந்திக்கணும். குழந்தைய அப்படியே தூக்கிட்டு வருவாங்க கூட, அங்கே பக்கத்தில் காலில் வச்சு இல்லாட்டி ஒரு படுக்கை போட்டு தாளாட்டி நான் வந்து பைபிள் ஸ்டடி நடத்துவேன். ஸோ அப்படின்னா முதலாவது கடவுளுடைய பணிக்கு நாங்கள் முதலிடம் கொடுத்தோம். அது வீண் போல.
அந்த எங்களுடைய தீர்மானங்களை, பிரயாசங்களை தேவன் ஆசீர்வதிச்சார். இப்போ அஃப்கோர்ஸ் 3 பையன்களும் திருமணமாகி எல்லாரும் Singapore ல எங்களோட கூட இருக்கிறாங்க.
இப்போ தமிழகத்தில், தமிழகத்தினுடைய கிராமங்களில், ஏன் பட்டணங்களிலும் கூட ஒரு கிறிஸ்தவ குடும்பம், ஒரு விசுவாசினுடைய குடும்பம், ஒரு ஊழியரினுடைய குடும்பம் என்று இருந்தால் தின தியானம் எப்படி கடைபிடிக்கப்பட வேண்டும், குடும்ப ஜெப நேரங்கள் எப்படி கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் ஒரு நியமனம் இருக்கிறது. இப்போ Singapore பட்டணம், Singapore நாடு ஒரு நாகரிகத்திற்கு தலை சிறந்த ஒரு நாடு. அங்கே இது எப்படி அனுசரிக்கப்படுகிறது? ஒருவேளை உங்களுடைய குடும்ப சூழ்நிலையில அந்த கட்டமைப்பை எப்படி வைத்திருந்தீங்க?
இந்த குடும்பத்தை பிள்ளைகள் வளர்ப்ப பார்க்கும்போது நாங்கள் அதை ரொம்ப சீராக செய்தோம் அப்படின்னு சொல்ல முடியாது, தவறிட்டோம். இன்னைக்கு இன்னொரு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டா பிள்ளைகளை வேறு விதமாக இன்னும் கரிசனையோட, இன்னும் பாரத்தோட, அதிக ஜெபத்தோட கூட வளர்ப்போம். அதில் நாங்கள் வந்து தவறிட்டோம்னு தான் சொல்லணும். ஆனாலும் கர்த்தர் முழுமையாக தவறிட்டோம்னு நான் சொல்ல வரல, இன்னும் அதை இன்னும் கொஞ்சம் சரியா செய்திருக்கலாம். Singapore ல என்னைய கேட்டிங்கன்னா அந்த ஜெபம்லாம் பொதுவாக நான் சொல்கிறேன், கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. குடும்ப ஜெபங்கள் குடும்பத்தில் குறைவாக தான் இருக்குது. ஏன்னா தாய் ஒரு நேரத்தில் வேலைக்கு போகிறாங்க, தகப்பன் வேலைக்கு போகிறாரு, பிள்ளைகளும் பெரும்பாலும் அவங்க வந்து வளரும்போது, இளம் வயதுக்கு வரும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, வெவ்வேறு நேரங்களில் போகிறாங்க, எல்லாம் முடிந்து வெவ்வேறு நேரங்களில் வராங்க. அது சரியாக அந்த அந்த ஜெபிக்கக்கூடிய அந்த சூழல் சரியாக அவங்க வந்து அமையறதில்லை. எப்படியாவது அமைக்கலாம், அதனால அதை அப்படியே விட்டுடுறாங்க, அதை அப்படியே வந்து விட்டுடுறாங்க. ஸோ அதனால அந்த குடும்ப ஜெபம் என்னை பொறுத்தவரை அது அவ்வளவு சீராக இல்லை. அதை சரியாக வந்து கட்டமைத்தா Singapore ல இருக்கிற தமிழ் கிறிஸ்துவ குடும்பங்கள் நன்றாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
மற்றபடி Singapore நாட்டை பொறுத்த மட்டும் நீங்க அங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட காலத்தில் இருந்த அந்த கிறிஸ்தவ சூழ்நிலை, திருச்சபை வளர்ச்சி இப்போ இத்தனை ஆண்டுகளுக்கு பின்பு 40 ஆண்டுகள் ஊழியத்துல மொத்தத்தில் சீனர்கள் மத்தியில, தமிழர்கள் மத்தியில, மற்ற மொழி பேசுகிற மக்கள் மத்தியில சபை வளர்ச்சி எப்படி இருக்கு பாஸ்டர்?
சபை வளர்ச்சி, சபை வளரலன்னு சொல்லல, ஆனால் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு சபைகள் இப்போ Singapore ல அப்படி வளர்ச்சி காணாமல் தான் இருக்கு. நிறைய சபைகள், பலவிதமான போதனைகள், அதனால ஒரு சபையிலிருந்து இன்னொரு சபைக்கு தாவுறது அந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக போய் கொண்டு இருக்கு. அதோட இன்னொரு காரணம் வந்து Singapore ல இருக்கிறவங்க ரொம்ப அவங்களுடைய அலுவலகங்களில் வேலை, படிப்பு அப்படின்ட்டு ரொம்ப மூரமாக அதில் போய் கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போய் வந்து சுவிசேஷம் சொல்கிறது, ஒரு விருந்துக்கு அவர்கள் அழைக்க வேண்டும் என்றால் கூட சில சமயத்தில் அவங்களுக்கு வந்து நேரம் இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கும். அந்த பிஸின்ற வார்த்தை அதிகமாக Singapore ல பயன்படுத்தப்படுகின்ற ஒரு வார்த்தை.
ஒரு வார்த்தை,
ஸோ அதனால் நான் இப்போ கூட சமீபத்தில் ஒரு போதகர் இந்த வாரம் என்னோட கூட வந்தவரை கேட்டேன், உங்களுக்கு வந்து என்ன திட்டம்? அவர் சொன்னார், பெரிய திட்டம் இல்லை, ஒரு ஆங்கில சபை ஒரு 200 பேர் வராங்க. அவர் சொன்னார், கிறிஸ்துமஸ்க்கு சுவிசேஷம் அறிவிப்போம், ஆண்டு விழாவுக்கு மக்களை கூப்பிடுவோம், பெரிய அளவில் ஒரு திட்டம் தீட்டி சுவிசேஷத்தை அறிவிக்கிறது இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். அது ஒரு புறம் இருக்கு. அந்த வெளிநாட்டு மக்கள் நிறைய பேர் இருக்காங்க Singapore ல, அவங்களுக்கு பெரிய அளவில் ரொம்ப பாரத்தோட கூட இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. அவங்களுக்கு மாலை நேரங்களில் ஆகாரம் கொடுத்து ஒரு ஐக்கியம் அதெல்லாம் செய்கிறாங்க.
அதாவது இந்த கேம்ப் மினிஸ்ட்ரிஸ்ன்னு சொல்லி வேலைக்காக வந்து பணியாற்றுகிற மக்கள் மத்தியில் இந்த விசுவாசிகள் தேவனுடைய ஊழியக்காரர் மூலமாக ஊழியம் பெருவாரியா நடக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், பெரிய அளவில் நடக்குது. அதாவது தமிழ் மக்களுக்கு சீர சபைகள் கூட பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து மாலை நேரங்களில் ஆராதனை. ஏன்னா சில சமயத்தில் ஞாயிற்றுக்கிழமை கூட அவங்களுக்கு வந்து வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல். அதனால தான் பெரும்பாலும் 7, 7:30 மணிக்கு அவங்களுடைய சபை கதவுகளை திறந்து அவங்களுக்கு அழைப்பு கொடுத்து சில சமயத்தில் வாகன ஏற்பாடும் செய்கிறாங்க. பெரும்பாலும் எல்லா திருச்சபைகள்லையும் அவங்களுக்கு வந்து இரவு உணவு அந்த வெளிநாட்டு ஊழியர்களுக்கு, தமிழர்களுக்கு மட்டும் இல்லை மற்றவர்களுக்கும் அது வழங்கப்படுது. வழங்கப்பட்டு ஆராதனை, சுவிசேஷம் இந்த மாதிரி செய்து கொண்டிருக்காங்க. அதை ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்கன்னு தான் சொல்லணும்.
அப்போ கிறிஸ்டியன்ஸ் பெர்சன்டேஜ் வந்து year after year it's growing or what about your idea on that?
இல்லை, நான் நினைக்கிறேன் குரோத் இருக்குன்னு நினைக்கிறேன். குரோத் இருக்குன்னு சொல்லும்போது ரொம்ப சின்ன அளவு குரோத்ன்னு தான் நான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். பெரிய அளவு குரோத் இல்லைன்னு நினைக்கிறேன். பட் நான் நினைக்கிறேன் வளர்ச்சி இருக்கு, மக்கள் ரசிக்கப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அது தொடர்ந்து வளரணும், பெருகணும், ஆண்டவர் கிருபை செய்யணும்.
ரைட்.
ஓகே, ரொம்ப நன்றி பாஸ்டர். உங்களுடைய இப்போ கடைசியாக நீங்கள் சொன்னபடி Singapore இல் வந்து வேலை செய்து பின்பு தமிழகத்திற்கு இந்தியாவுக்கு வந்துவிட்ட சில நண்பர்களை நான் சந்திச்சிருக்கேன். அவங்க உங்க சபையில் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டு உங்க சபை ஊழியத்தின் மூலமாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு அவர்கள் சில இடங்களில போதகர்களாகவும் நல்ல சாட்சியுள்ள கிறிஸ்தவர்களாக வாழ்வதை நான் அறிந்திருக்கிறேன். அதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இப்போ நம்முடைய நேயர்களுக்கு நீங்க நல்ல அழகான கருத்துக்களை சொல்லி வந்திருக்கிறீங்க. எப்படி ஒரு தனி மனிதனுடைய முயற்சி ஒரு ஊழியக்காரரையே உருவாக்க முடியும், எப்படி ஒரு துண்டு பிரதி, ஒரு சிறிய புத்தகம் ஒரு தனிநபரை அவருடைய வாழ்வினை கட்ட முடியும், இதையெல்லாம் அழகா சொன்னீங்க. அதோடு கூட ஊழியம் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம், அந்த ஊழியத்திற்கு ஆயத்தம் செய்கின்ற ஆயத்தப்படுகின்ற விதம், ஏற்ற கல்லூரியை தெரிந்தெடுத்து படிப்பது, எதிர்காலம் குடும்பம் என்று வரும் பொழுது எப்படி வாழ்க்கை துணைவியை துணைவரை கண்டெடுப்பது, அதில் எப்படிப்பட்ட கவனம் தேவை, இவைகளையெல்லாம் சொல்லி குடும்பமாக எப்படி ஊழியம் செய்கிறோம், அது நிமித்தம் எப்படி Singapore ஐ தாண்டி ஆண்டவருடைய கிருபையினால் மலேசியாவில் 4 சபைகள் உருவாக்கப்படுவதற்கு எங்களுடைய குடும்பத்தை, என்னுடைய அக்காவினுடைய குடும்பத்தை எல்லாம் ஆண்டவர் பயன்படுத்தி இருக்கிறார் என்று ரொம்ப அழகா சொன்னீங்க. அதோடு மட்டுமல்ல, ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் இருக்க வேண்டிய கரிசனையும் கடைசியா சொன்னீங்க. ஒரு குடும்பம் என்று இருக்கும் பொழுது குடும்ப ஜெபம் என்பது அவசியம் என்றால், அது ஊழியருடைய குடும்பமோ விசுவாசியினுடைய குடும்பமோ, அது ஒரு கிராமத்து குடும்பமோ, அல்லாவிட்டால் Singapore போன்ற வளர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய குடும்பமோ, இவைகளெல்லாம் தவிர்க்க கூடாதது, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. உங்களுடைய குடும்பத்தை பற்றி சொல்லும்போது 2 மாத குழந்தையோடு ஒரு கேம்புக்கு வந்து அந்த அளவுக்கு குடும்பமாக நாங்கள் ஊழியத்தில் ஈடுபட்டதினாலும், தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று உங்களுடைய குடும்பத்தினுடைய கோட்பாட்டினை அனுபவத்தை அழகா சொன்னீங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஏராளம் கற்றுக்கொண்டோம். ஒருவேளை இந்த நேயர்களுக்கு கடைசியாக நீங்க சொல்லவிருக்கின்ற சில முக்கியமான குறிப்புகள் ஏதேனும் இருக்குமானா நீங்க சொல்லலாம்.
நான் சொன்னதை சுருக்கி சொல்ல வேண்டும் என்றால், ஊழியத்துக்கு வருகின்றவர்கள் அந்த ஊழிய அழைப்பு மிக மிக அவசியம். அந்த காலிங் ஊழிய அழைப்பு இல்லாமல் ஊழியத்துக்கு யார் எவரும் வரவே கூடாது. இது வந்து ஒரு செக்யுலர் ஜாப்ல, இது தேவனுடைய ஊழியம், புனிதமான ஒரு ஊழியம். அழைப்பு இல்லாமல் ஊழியத்துக்கு வரவே கூடாது. இரண்டாவது, அழைப்பை பெற்றவர்களுக்கு இந்த பயிற்சி அவசியம். ஒரு செக்யுலர் ஜாப்க்கு நம்ம வந்து போகும்போது டாக்டரோ இன்ஜினியரோ எல்லாருக்கும் பயிற்சி இருக்கு. அதே மாதிரி இந்த இறை ஊழியம் செய்ய, போதகர் ஊழியம் வந்து செய்ய வேதாகம பயிற்சி மிக மிக அவசியம். முறையாக அந்த இறையில் படிக்கிறது மிக மிக அவசியம். அதுதான் நமக்கு வந்து உதவியாக இருக்கும். ஏனோ தானோ என்று இந்த ஊழியத்தை செய்ய முடியாது. மூன்றாவது, ஊழியம் செய்து கொண்டிருக்கும் போது குடும்பத்தின் மேல் கரிசனை உள்ளவர்களாக இருக்கணும். குடும்பத்தை நம்ம வந்து புறக்கணிக்கக்கூடாது. ஊழியத்தை செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கைக்கு கணவன் மனைவி உறவு, பிள்ளைகள் வளர்ப்பு, அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அது மிக மிக அவசியம். குடும்ப ஜெபம் இதெல்லாம் செய்யணும். அதோட கூட திருச்சபையில இன்றைக்கு பல மாதிரி ஊழியங்களை நம்ம வந்து செய்யலாம். நம்ம எல்லாரும் போதகராக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு விசுவாசியாக இருந்தாலும் சரி, இந்த சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நம்ம எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காணாமல் போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் வந்தார். அதுதான் நம்முடைய பிரதான பணி. இப்போ பெரும்பாலும் நான் மக்கள்கிட்ட வந்து பேசுகிறப்ப நீங்கள் என்ன ஊழியம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் மியூசிக் மினிஸ்ட்ரியில் இருக்கிறேன், இதை செய்கிறேன், விமன்ஸ் ஃபெலோஷிப் இருக்கிறேன், ட்ரெஷரராக இருக்கிறேன், செக்ரட்டரியாக இருக்கிறேன் சர்ச்சில், இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் அப்படின்னு பெரும்பாலும் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இறைப்பணி ஊழியத்தை நான் வந்து செய்கிறேன், இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறேன், அந்த குழுவில் நான் இருக்கிறேன், எங்களுடைய திருச்சபையில் அப்படிப்பட்ட ஒரு குழு இருக்குது அப்படின்றது நான் கேள்விப்படுறது குறைவாக இருக்குது. ஸோ போதகர்களும் சரி, விசுவாசிகளும் சரி, இந்த சுவிசேஷம் அறிவிப்பதற்கு நம்ம எல்லாரும் கடைசி மக்களையும் இந்த சுவிசேஷத்தின் வாயிலாக சந்திக்கணும். அதை நீங்கள் மட்டும் இல்லை, Cam India மட்டும் இல்லை, மற்ற missionary organization மட்டும் இல்லை, நான் நினைக்கிறேன் நம்ம எல்லாரும் அதை செய்யணும். அதை தான் தேவன் விரும்புகிறார். அதற்கு நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், முதலிடம் கொடுக்கணும்.
Thank you pastor. Pastor கடைசியாக சொன்னபடி சுவிசேஷம் சொல்லுவது முக்கியமானது, சொல்லாவிட்டால் எனக்கு ஐயோ என்று சொன்ன பவுலை போல நானும் சொல்ல வாஞ்சிக்கிறேன். அதிலும் குறிப்பாக ஒரு முறை கூட சுவிசேஷம் அறிவிக்கப்படாத பகுதிகளுக்கு இந்த சுவிசேஷம் எடுத்து செல்லப்பட வேண்டும் என்பதில் நான் ஆர்வம் கொண்டிருக்கிறேன் என்பவர்கள் இருப்பீர்கள் என்றால், இந்த முடிவில் ஸ்லைட்ஸில் வரக்கூடிய தொலைபேசி எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எங்களோடு கூட தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு இது விஷயத்தில் உதவி செய்யவும், நாம் சேர்ந்து ஜெபித்து உழைத்து தேவனுடைய சாம்ராஜ்யத்தை கட்டவும் தேவன் கிருபை செய்வார். சரிதானா? Thank you. நீங்கள் எங்களோடு கூட இந்த உரையாடலிலே பங்கு பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்கிற நம்பிக்கையோடு கூட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு என் பெயர் அறிவார்.